தாம்பரம் அருகே மணிமங்கலத்தில் திருமணமான 8 மாதத்தில் புதுப்பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். 12 சவரன் நகை வாங்கிய மாமியார் அந்த நகையை தனது மகளுக்கு போட்ட நிலையில் நகை தராமல் சித்திரவதை செய்ததாக உறவினர்கள் GST சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாம்பரம் அடுத்த மணிமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் பிரேம்குமார் மற்றும் மஞ்சுளா. இவர்கள் இருவரும் காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 8 மாதம் முன்பாக திருமணம் நடந்துள்ளது. திருமணம் நடைபெற்ற அந்த நாளிலிருந்து மஞ்சுளாவிற்கும் மாமியார் சித்ராவிற்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்துள்ளது. இந்த நிலையில் மஞ்சுளா தன் கணவருடன் மணிமங்கலம் பகுதியில் தனியாக தனி குடித்தனம் சென்றுள்ளார். அப்பொழுது மஞ்சுளாவின் மாமியார் சித்ரா மஞ்சுளாவிற்கு வரதட்சணையாக போட்ட 12 சவரன் தங்க நகைகளை வாங்கி அதை தன் மகளுக்கு கொடுத்துள்ளார். இந்த நிலையில் பல முறை நகைகளை கேட்டும் மாமியார் தராததால் மஞ்சுளா மாமியார் மீது மணிமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து அந்த புகாரை மணிமங்கலம் போலீசார் விசாரணை செய்த பிறகு மஞ்சுளாவின் மாமியார் சித்ரா காவல் நிலையத்தில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமையன்று தருவதாக எழுதி கொடுத்துள்ளார். இந்த நிலையில் நகை வரும் என்று எண்ணி பார்த்த நிலையில் திடீரென மஞ்சுளா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் புதுப்பெண் தற்கொலை செய்யவில்லை என்றும் மஞ்சுளாவின் உடலில் பல காயங்கள் இருப்பதாகவும் சாவில் சந்தேகம் உள்ளது என உறவினர்கள் தற்போது குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். மேலும் மணிமங்கலம் போலீசார் முறையாக விசாரிக்கவில்லை என்றும் முறையாக RTO விசாரணை வைக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் மஞ்சுளா உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு வரும் நிலையில் நியாயம் வேண்டுமென திடீரென குரோம்பேட்டை GST சாலையில் பெண்கள் கைக்குழந்தையுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சென்று குரோம்பேட்டை காவல் ஆய்வாளர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த நிலையில் தற்போது சாலை மறியல் கைவிடப்பட்டுள்ளது.
வன்மையாக கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம்.
நாயா நானா நாயா நானா ஒரு அப்பாவி பொண்ணை சாவடிச்சிட்டியே. காவல்துறையே, காவல்துறையே, என்ன நடவடிக்கை எடுத்த? இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்த?
தள்ள தள்ள.
3 நாள் ஆச்சு, என்ன பண்ற? தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக நடவடிக்கை எடு. விட மாட்டோம், விட மாட்டோம்.
தள்ள தள்ள தள்ள.
நியாயம் கேட்க விட மாட்டோம். போராட்டம், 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 போராட்டம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.